Good morning friends, இது உங்கள் FriendsPoliceAcademy. Daily current அஃபேர்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 28, 2025 ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்லோட் பண்ணிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து சேர்த்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய FriendsPoliceAcademy அப்படின்ற Telegram channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயிற்சி மையம் சார்பில் இரண்டாம் நிலை காவல்துறைக்காக ஒரு revision and full test batch வந்து பார்த்தீங்கன்னா தொடங்க இருக்கிறோம், சரிங்களா? என்னைக்கு டெஸ்ட்டு தொடங்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 6ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வானது தொடங்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். மொத்தம் 24 தேர்வுகளும் 2400க்கும் மேற்பட்ட வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது முழுக்க முழுக்க பள்ளி பாடப்புத்தகத்தில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எடுத்துக்கனால கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதில் இணையக்கூடிய முதல் 100 மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டண சலுகை வழங்குறோம். இதனுடைய PDF டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வியூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இதனுடைய பயிற்சி கட்டணமாக வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா 1000 வந்து பார்த்திங்கன்னா வாங்குகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் 100 மாணவர்களுக்கு நம்ம கட்டண சலுகை எப்போவுமே வழங்குவோம். அதன்படி வந்து பார்த்திங்கன்னா முதல் 100 மாணவர்களாக நீங்கள் அட்மிஷன் போட்டிங்க அப்படின்னா ரூபாய் 700 மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கட்டணம் செலுத்தினா போதுமானது, சரிங்களா? விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துலாம். நேற்று நைட்டு நியூஸில் பார்த்துருப்பீங்க, கரூரில் சனிக்கிழமை நடைபெற்ற தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 10 குழந்தைகள், 18 பெண்கள் உட்பட 39 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்திருக்கு. முக்கியமான தலைவர்கள், குடியரசுத் தலைவர்லேருந்து பிரதமர்லேருந்து எல்லாருமே இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பசுமை புரட்சியின் தந்தை யார் அப்படின்னா MS Swaminathan, ஓகேங்களா? நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் அட்வான்டேஜே இதுதான். கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் இல்லாமல் ஸ்கூல் புக்கில் இருக்கிற கொஸ்டினும் வந்து நம்ம அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருவோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், போதுமானது, ஓகேங்களா? சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா வண்டலூர் கிரசன்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கிற கலிஃபோர்னியாவில் உள்ள ஸ்டாம்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் உலகின் சிறந்த 2% விஞ்ஞானிகள் பட்டியலை வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் வெளியிட்டிருக்காங்க. இந்த பட்டியலில் சென்னை வண்டலூரில் உள்ள கிரசன்ட் பல்கலைக்கழக உயிரியல், அதாவது உயிரி அறிவியல் துறை சார்ந்த பேராசிரியர்கள் மற்றும் வேதியியல் துறை சார்ந்த பேராசிரியர் உட்பட 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறாங்க, ஓகேங்களா? நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டா போதும், ஓகேங்களா? அடுத்த ரொம்ப முக்கியமானது, நாடு முழுவதும் BSNL நிறுவனத்தினுடைய சுதேசி, அதாவது 4G சேவையை வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தொடங்கி வச்சிருக்காரு. உள்நாட்டு தொழில்நுட்பம், தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலம் இச்சேவை தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சொந்தமாக தொலைத்தொடர்பு உபகரணங்களை தயாரிக்கும் வெகு சில நாடுகளுடைய பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இணைஞ்சிருக்கு, சரிங்களா?
அடுத்தது பன்முக வர்த்தக அமைப்பை பிரிக்ஸ் பாதுகாக்க வேண்டும். அதாவது வந்து இந்த பிரிக்ஸ் நாடுகள் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த பிசிஎஸ்ஐயில் வந்து இது ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்கலாம். பிரிக்ஸ் நாடு இப்போ பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகள் கொண்ட கூட்டமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டமைப்பு. ஓகேங்களா? அடுத்தது அதிக நபர்களால் பார்வையிடப்பட்ட சுற்றுலாத்தலமாக இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இல்லை தாஜ்மஹால் வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் இருக்குது. ஓகேங்களா? முகலாய பேரரசர்கள் காலத்தில் கட்டமைக்கப்பட்ட உலக அதிசயங்கள் ஒன்றாக கருதப்படும் தாஜ்மஹால் வந்து பார்த்தீங்கன்னா 2024-25 வந்து பார்த்தீங்கன்னா உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயணிகள் அதிகம் பார்வையிட்ட சுற்றுலாத்தலமாக வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா முதலிடம் பிடிச்சிருக்கு. இதைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உள்நாட்டு பயணிகள் 62.6 லட்சம் பேரும் வெளிநாட்டு பயணிகள் 6.4 லட்சம் பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் வந்து பார்த்தீங்கன்னா பார்வையிட்டிருக்காங்க. தாஜ்மஹாலுக்கு அடுத்தபடியாக ஒடிசாவில் இருக்கிற கோனார்க் சூரியனார் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வையிட்டிருக்காங்க 35.7 லட்சம் பேர். குதுப் மினாரம் 32 லட்சம் உள்நாட்டு பயணிகள் வந்து பார்த்தீங்கன்னா பார்வையிட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு சுற்றுலா செல்வாங்களே அவங்களாம் அதிகமாக எந்த நாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா ஐக்கிய அரபு அமீரகம் எமிரேட்ஸ்க்கு தான் போகிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா Saudi Arabia, America, Thailand, Singapore, Britain, Qatar, Canada, Kuwait, Oman ஆகிய நாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயணம் மேற்கொள்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தில்லியில் அக்டோபர் 3 முதல் 5ஆம் தேதி வரை கௌடில்யா பொருளாதார மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டை வந்து பார்த்தீங்கன்னா மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வைக்கிறாங்க. இந்த மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா 2022லேருந்து தான் நடத்தப்படுது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பொருளாதார மாநாடு. இது உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார சமநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தைக்கான மாநாடு. ஓகேங்களா? தற்போது 4ஆம் ஆண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு தில்லியில் அக்டோபர் 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி நடக்குது. கொந்தளிப்பான காலகட்டத்தில் வளமையை தேடுதல் அப்படின்ற கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு இந்த மாநாடு நடக்குது. ஓகேங்களா? அடுத்தது முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய கோப்பை கிரிக்கெட் இறுதி ஆட்டத்தில் இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன் பட்டத்திற்கு எதிரெதிர் அணியாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? மேட்ச் நடக்கிற போது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் நடைபெறும் அதாவது FIA ஆசிய பசிபிக் மோட்டார் பந்தயத்தில் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி அப்படின்னு 2 பதக்கத்தையும் வென்றிருக்காங்க. ஓகேங்களா? தருஷி, அசிந்தியா 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பதக்கம் வென்றிருக்காங்க. தங்கம் வெள்ளின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல் 2 இடமும் வந்து பார்த்தீங்கன்னா பதக்கம் நமக்கு கிடைச்சிருக்கு. உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவுக்கு தங்கம் மற்றும் வெண்கலம் கிடைச்சிருக்கு. உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் சைலேஷ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தங்கப்பதக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுக் கொடுத்துருக்கிறார். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கண்ட பஸ் அவ்வளோதான். தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பில்லை. டெய்லி கண்ட பஸ் டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமது பயிற்சி மையம் சார்பில் தொடங்கப்பட்டுள்ள இந்த ஃபுல் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் பேட்ச் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பள்ளி பாட புத்தகத்தை பேஸ் பண்ணி ஒரு ஃபுல் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கனால கண்டிப்பாக இதோட ஷெட்யூல் பாருங்கள். ஷெட்யூலில் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.